கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். கோவை தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என மாநில மகளிர் ஆணைய தலைவர் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் கல்லூரி மாணவி அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 பேர் அவர்களை தாக்கி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கல்லூரி மாணவியும் அவரது ஆண் நண்பரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி பாதிக்கப்பட்ட இருவரையும் சந்தித்து விசாரணை மேற்கொண்டுள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்த இளைஞரை சந்தித்து விசாரணை நடத்த வந்த அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசியவர், பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டேன் என்றார். தற்போது அவருக்கு பாதுகாப்பும் மனநல ஆலோசனையும் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் ஏற்கனவே தந்து வருகிறார்கள் என்று கூறினார். அந்த பெண்ணிடம் நீண்ட நேரம் பேசிவிட்டு வந்தேன். காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த 3 பேரையும் பிடித்துள்ளார்கள். தற்போது பாதிக்கப்பட்ட இளைஞரை பார்க்க வந்துள்ளேன் என்றார். பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயமும் கூற மாட்டேன் என்றும், இப்போதைக்கு அந்த பெண்ணுக்கு தேவை மருத்துவம், பாதுகாப்பு, மனநல ஆலோசனை தான், அதற்காகத்தான் நான் வந்துள்ளேன் என தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட ஒருவரின் பிரச்சனையை நாம் திரும்ப திரும்ப கூற முடியாது என்று தெரிவித்தார். அந்த பெண் அதிர்ச்சியில் தான் இருக்கிறார். அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாகத்தான் உள்ளது என தெரிவித்த அவர், கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் அதில் மாற்று கருத்தே கிடையாது என்றும் தெரிவித்தார். இது ஒரு கொடூர செயல் என்று தான் நான் கருதுவேன். இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என்று முழுமையாக விசாரித்துள்ளேன். அறிக்கையை தயார் செய்து வைத்துள்ளேன் என்றும், அதை தவிர வேறு எதுவும் கூற முடியாது. கடுமையான தண்டனை வழங்கப்படும். முதல்வரும் ஒரு மாதத்திற்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் என தெரிவித்தார். தற்பொழுதெல்லாம் இது போன்ற செயல்களுக்கு தண்டனை உடனடியாக வழங்கப்படுகிறது. அதுபோன்று கடுமையான தண்டனை இந்த வழக்கிற்கும் வழங்கப்படும் என்றார். மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். தற்பொழுது அதிக விழிப்புணர்வு உள்ளதால் பெண்கள் தைரியமாக முன்வந்து அந்த குற்றச் செயல்களை பற்றி கூறுகிறார்கள். ஆணையம் சார்பாகவும் முடிந்தளவு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். முன்பெல்லாம் பெண்கள் இது போன்ற விஷயங்களை சொல்வதற்கு பயப்படுவார்கள். தற்பொழுது பெண்கள் தைரியமாக வந்து அவர்களது பிரச்சனைகளை கூறுகிறார்கள். அதற்கான தீர்வுகளும் வருகிறது என தெரிவித்தார். தற்பொழுது அனைத்து இடங்களிலும் உதவி எண் இருப்பதினாலும் தங்கக்கூடிய இடங்களில் வசதிகள் என பல்வேறு விஷயங்கள் இருப்பதாலும் தீர்வுகள் இருப்பதாலும் தைரியமாக முன்வந்து பெண்கள் அவர்களது பிரச்சனைகளை கூறுவதாக தெரிவித்தார். மகளிர் ஆணையத்தில் முன்பெல்லாம் மனுக்கள் வராது என தெரிவித்த அவர், ஆனால் தற்பொழுது இந்த இடத்திற்கு சென்றால் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் தைரியமாக முன் வருகிறார்கள் என தெரிவித்தார். அதிகமான பெண்கள் ஆணையத்திற்கு வருகிறார்கள் என்றும் அவர்களது பிரச்சனை தீர்த்து வைக்கப்படுகிறதும் என்றும் தெரிவித்தார்.
ஆணையத்திற்கு இதுபோன்ற மனுக்கள் மட்டும் கிடையாது. குடும்ப வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை, பாலியல் சீண்டல் போன்ற அனைத்து விதமான மனுக்களும் வருவதாக தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு 2022ஆம் ஆண்டு இருந்ததை விட 30, 40, 50% கூட அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். கடும் தண்டனைகள் இருந்தால் குற்றங்கள் குறையும் என்றும் தெரிவித்தார். இந்த வழக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு போன்று விசாரிக்கப்படுமா என்ற கேள்விக்கு, எனக்கு தெரிந்து இந்த வழக்கெல்லாம் பேசப்படக்கூடாது, ஏனென்றால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டுள்ளார், அந்த பெண்ணை பற்றி திரும்ப திரும்ப பேசுவதால் கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரிவித்தார். அந்த பெண்ணை பற்றி அதிகமாக பேசினால் அவர்களது வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என தெரிவித்தார். தற்பொழுது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள், நிச்சயமாக நீதி தன் கடமையை செய்யும் என தெரிவித்தார். மகளிர் ஆணையத்துடன் காவல்துறை ஒத்துழைப்பும் மிக நன்றாக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஜாய் கிறிஸ்டினா வழக்கு விசாரணை குறித்தான கேள்விக்கு, காவல்துறை கமிஷனருக்கு டைரக்ஷன் பாஸ் செய்துவிட்டேன், அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நான் வந்து சந்தித்தேன். அவங்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன். ஸோ மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு அந்த 3 பேரையும் வந்து இன்றைக்கு நம்முடைய காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர்லாம் ஆல்ரெடி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று நள்ளிரவு தான் அவங்க வந்து 11 மணிக்கு மேலே அவங்கள வந்து கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த பையன், இப்போ பாதிக்கப்பட்ட பையனையும் பார்க்கறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
மேம், அவங்க என்ன சொன்னாங்க?
பாதிக்கப்பட்ட பெண் வந்து எந்த அளவுக்கு மனநிலையா அவங்க
அவங்க
ஒரே ஒரு விஷயங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன்.
வந்து உடைஞ்சிருக்காங்க?
அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருவருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி
அது
அந்த பெண்ணை பத்தி சொல்ல வேண்டாம். அந்த பெண் என்ன சொல்றாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க?
கண்டிப்பாக ஷாக்கில் இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்கில் இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
நீங்க இத்தனை வருடம் பார்த்ததுல இந்த வழக்கு எப்படி வந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்கு? இல்ல இது வந்து வழக்கமா இருக்கக்கூடிய வழக்கா பாக்குறீங்களா?
எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது நமக்கு.
நீங்க குறிப்பிட்டதுனால அதை சொல்றேன். அதாவது வந்து 4 மணி நேரம் அந்த பெண் வந்து போராடி இருக்காங்க.
யார் சொன்னாங்க உங்களுக்கு?
காவல்துறை வந்து தேடியும் வந்து அந்த பெண்ணை வந்து மீட்க முடியல அப்படிங்கிறது
யார் சொன்னா 4 மணி நேரம் போராடினது?
காவல்துறை என்னவே சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு காவல்துறை தரப்புல இந்த தகவலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
நீ சொல்லியிருக்காங்களா?
அப்படிங்கிறது இந்த விஷயம் வந்து மிகவும் எவ்வளவு அழுத்தமா இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் பற்றி தெரியாது. நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்தது முழுமையாக விசாரிச்சிருக்கேன். அந்த அறிக்கையை நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நான். அதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கடுமையாக தண்டனை வழங்கப்படும். முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ள வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தா இந்த மாதிரி தண்டனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வரோம். ஜட்ஜ்மெண்ட் வந்து முன்ன மாதிரி தான் பனிஷ்மெண்ட்லாம் இப்போ வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி கண்டிப்பாக கடுமையான தண்டனை இந்த கேஸ்க்கு கண்டிப்பாக வழங்கப்படும்.
சம்பவம் நடைபெற்ற இடம் பாத்தீங்களா மேம்? அந்த இடம் எப்படி இருக்கு?
நான் அதுக்கு போக போகிறேங்க. இதை முடிச்சுட்டு அங்கே தான் போக போகிறேன். சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு போக போகிறேன்.
பொதுவான ஒரு கருத்து, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாயிருக்கு, பாலியல் தொடர்பான அந்த குற்றங்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இது உங்களுடைய பார்வை எப்படி?
நிறைய விழிப்புணர்வு இருக்கிறதுனால பெண்கள் தைரியமாக வந்து சொல்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். நம்ம 2022லேருந்து பார்த்தா நிறைய பெண்களிடம் நாங்கள் வந்து ஆணையமாக இருக்கட்டும், சமூக நலத்துறையாக இருக்கட்டும், குறிப்பாக ஆணையம் பார்த்தா ஒரு 40,000 மாணவிகளுக்கு மேலே நாங்கள் முடிஞ்ச அளவு நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வருகிறோம். முன்னெல்லாம் வந்து பெண்கள் வந்து வந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. இன்றைக்கி பெண்கள் தைரியமாக வந்து தங்கள் பிரச்சனைகளை இந்த மாதிரிலாம் நடக்குது வந்து சொல்கிறாங்க. ஒரு சொல்யூஷனும் வருது. வேற
இப்ப அவங்க தைரியமா சொல்றதுனாலதான் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிறதுன்னு சொல்றீங்களா? இல்ல
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம், தைரியமா. இங்கே வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து உதவி எண் இருக்குது, ஹெல்ப்லைன் இருக்குது, அவங்க தங்கக்கூடிய இடங்கள், நிறைய வசதிகள், பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கிறதுனால தைரியமாக வந்து சொல்கிறாங்க பெண்கள்.
அதாவது இப்ப பொதுவா சொல்லக்கூடிய கருத்து மாதிரி இப்ப குற்றங்கள் அதிகரிக்கல, அவங்க வெளியில சொல்றதுனால அதனுடைய தன்மை அதிகரிக்கிறது.
கண்டிப்பா. ஆமா, இப்போ நிறைய அவேர்னஸ், நம்ம விழிப்புணர்வு வர வர கண்டிப்பாக தைரியமாக நமக்கு ஒரு தீர்வு இந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகளிர் ஆணையத்துலாம் முன்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் வராது. இன்னைக்கு எங்களுடைய ஆணையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் 10 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா 7 மணி 8 மணி வரைக்கும் நடக்கிறோம். காரணம் விழிப்புணர்வு. இங்கே இடத்துல போனால் இங்கே தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அதனால மக்களுக்கு, பெண்களுக்கும் இப்போ நிறைய நம்பிக்கை, தைரியமாக வராங்க. நிறைய பெண்கள் எங்களோட ஆணையத்துக்கு வராங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் உடனுக்குடன் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
இப்ப ஆணையத்துக்கு இந்த பெட்டிஷன் நிறைய வருதுன்றீங்க இல்லையா? அது எவ்வளவு பெட்டிஷன் வருது?
இல்லை, அதாவது இந்த மாதிரி பெட்டிஷன் கிடையாதுங்க.
அதாவது சராசரியா
குடும்ப வன்கொடுமை, டவுரி ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். ஸோ நிறைய வருது.
இல்ல, இந்த இது போன்ற இந்த பெட்டிஷன்ஸ் வருதுன்றீங்க இல்லையா? எவ்வளவு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு? எவ்வளவு இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு
திரும்ப சொல்ற, இந்த விழிப்புணர்வுனால தான் இந்த மனுக்கள் நிறைய அதிகரிச்சிருக்குது. கண்டிப்பாக 2022 இருந்தது நான் சொல்லலாம் ஒரு 30, 40, 50% கூட இது அதிகரிச்சிருக்குது.
தண்டனை அதிகப்படுத்தினால் குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க. தண்டனை அதிகப்பட்டுனா
எந்த மாதிரி தண்டனை? ஏன்னா இப்ப இவங்களே சுட்டு பிடிச்சிருக்காங்க.
ஆமா, இல்ல கண்டிப்பா தண்டனை இப்ப கூட ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா 30 ஆண்டுகள் 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இம்ப்ரிசன்மெண்ட். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்க சொல்லி யோசிப்பாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லாக அங்கே தானே போயிடும். ஸோ அதனால தண்டனை வந்து கடும் தண்டனை இருந்தால் கண்டிப்பாக குற்றங்கள் குறையும்.
இந்த வழக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரி பேசப்படுமா, விசாரிக்கப்படுமா, நீதி கிடைக்குமா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கெல்லாம் பேசப்படக்கூடாது. ஏன்னா ஒரு பொண்ணு பாவம் பாதிக்கப்பட்டிருக்கா, திரும்ப திரும்ப அந்த பெண்ணை பத்தி பேசி பேசி அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பெண்கள் என்னிடம் வந்து சொல்வது என்னன்னா, எங்களை கொண்டு வந்தாலும் எங்களை பத்தி நிறைய பேசப்படுவதால் அவங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும் இல்ல. அதனால கண்டிப்பாக இப்ப வந்து ஜுடிஷியலுக்கு போயிட போகுது. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணோன்னே இது நீதித்துறைக்கு போயிடும். கண்டிப்பாக நீதி வந்து தன் கடமையை செய்யும். Thank you.
50% புகார் மனுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குன்றீங்க இல்லையா?
நான் சொன்ன 30-40%
30-40%. அந்த புகாரின் மீது எந்த அளவுக்கு நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்கு? எத்தனை சதவிகிதம் தண்டனை வாங்கி தந்திருக்கு?
இல்ல, அதாவது சதவீதம் வந்து பர்சன்டேஜ் என்னால் சொல்ல முடியாது. நிறையவே பண்ணியிருக்கோம். நிறையவே சில விஷயங்கள்லாம் அதான் வரக்கூட பெட்டிஷனை பற்றி தான் நான் பேசுகிறேன்.
இது வரக்கூடிய பெட்டிஷன்
நிறைய சிலதெல்லாம் இமீடியட்டாக ஆக்ஷன் தேவைப்படும். டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம். இமீடியட்டாக குறிப்பாக காவல்துறை வந்து மகளிர் ஆணையத்தோடு மிகவும் ரொம்ப ஒத்துழைப்பு. உடனே குறிப்பிட்ட கமிஷனர்ஸோ எஸ்பிஸோ ஆணையத்திலிருந்து இப்போ எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கும். சில நேரங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே மனுக்கள் அனுப்பும்போது உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகர காவல்துறையினுடைய அந்த நடவடிக்கை செயல்பாடுகள் எப்படி பார்க்கணும்?
இல்லைங்க, கரெக்டாக அதாவது நல்லா பண்ணியிருக்காங்க. நான் ஃபாலோ பண்ணினே தான் இருந்தேன். நான் பேசிக்கொண்டே இந்த பிரச்சனை வெளியில் வந்த உடனே நான் ஒவ்வொரு 2-3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கேட்டுட்டு தான் இருந்தேன். அதனால கரெக்டாக பண்ணினே இருந்தாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ள அவங்களை பிடிச்சிட்டாங்க அந்த 3 பேரையும்.
ஜாய் கிறிஸ்டா மேட்டரும் நீங்க விசாரிச்சுக்கிறீங்க, அது எப்படி?
அது இன்னைக்கு டைரக்ஷன் பாஸ் பண்ணிட்டேன். ரங்கராஜ் ஜாய்ஸ் இது நான் காவல்துறை கமிஷனருக்கு ஒரு டைரக்ஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அதற்கேற்ற மாதிரி நான் ஆக்ஷன் எடுப்பாங்க. நன்றி.